வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. கர்த்தர் நமக்காய் யுத்தம் பண்ணுவார். இன்றைக்கான இறை வார்த்தையில் நெகேமியாவின் ஊழியத்திலே நடைபெற்ற ஒரு காரியத்தை தியானிக்கலாம். நெகேமியா நான்காம் அதிகாரத்திலே அலங்கம் கட்டுகின்ற பணி நடைபெற்று கொண்டிருந்த பொழுது நெகேமியாவும் மற்றவர்களும் அந்த நேரத்தில் நிறைய எதிர்ப்புகளையும் கேலி பேச்சுகளையும் சந்தித்தார்கள். பரியாசங்களும் எதிர்ப்புகளும் ஜெபத்தினாலும் விசுவாசத்தினாலும் தொடர் பணியினாலும் மேற்கொள்ளப்பட்டது. சன்பல்லாத்தும் தொபியாவும் அலங்கம் கட்டுவதை கேள்விப்பட்டு கேலி செய்தார்கள், எதிர்ப்புகளை கொண்டு வந்தார்கள். ஆனால் நெகேமியாவும் மற்ற இஸ்ரவேலரும் அந்த நேரத்தில் ஆண்டவரை நோக்கி பார்த்தார்கள், ஜெபித்தார்கள். நெகேமியாவின் வார்த்தையை இந்த சமயத்திலே கவனியுங்கள். நம்முடைய தேவன் நமக்காய் யுத்தம் பண்ணுவார். ஆம், தேவனுக்காக நாம் விசுவாசத்தோடும் தாழ்மையோடும் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி அவருடைய ராஜ்யத்தின் முன்னேற்றத்திற்காக உண்மையாய் செயல்படுவோம் என்று சொன்னால் எவ்வளவு துன்பங்கள் மத்தியிலும் ஆண்டவர் நமக்காய் கிரியை செய்வார், யுத்தம் பண்ணுவார். இந்த அதிகாரம் முழுவதையும் வாசிக்கும் பொழுது எதிர்ப்புகள் ஏளனங்கள் மத்தியிலும் நெகேமியாவின் இந்த காரியங்கள் எல்லாம் தொய்வில்லாமல் காணப்பட்டது. விசுவாசம், ஜெபம், உற்சாகம், ஒழுங்குபடுத்துதல், திட்டமிடுதல், கடுமையான உழைப்பு, அக்கறை இவைகள் எல்லாம் நெகேமியாவினுடைய வாழ்க்கையிலே தொய்வில்லாமல் தொடர்ந்து காணப்பட்டது. ஜெபமும் விசுவாசமும் நம்மளுடைய வாழ்க்கையிலே இருந்தால் எந்த சந்தர்ப்பத்திலும் எதிர்ப்பிலும் உட்கார மாட்டோம், மலைத்து நின்றுவிட மாட்டோம். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்ற நம்பிக்கையோடு நம் வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். அன்பானவர்களே, நெகேமியா நான்காம் அதிகாரம் சொல்லுகின்ற செய்தி இதுதான். உங்கள் முயற்சிகளில், வேலைகளில் எந்த நிந்தைகள், கேலி பேச்சுகள், எதிர்ப்புகள் வந்தாலும் மலைத்து நின்று விடாதிருங்கள். எப்பொழுதும் போல செயல்படுங்கள். உங்கள் வேலைகளை, பொறுப்புகளை நிறைவேற்றுங்கள். கர்த்தர் உங்களுக்காய் கண்டிப்பாய் யுத்தம் பண்ணுவார். பல வருஷங்களுக்கு முன்பதாக நடந்த ஒரு சம்பவத்தை கூறுகிறேன். ஒரு அலுவலகத்தில் ஒரு விசுவாசி நல்ல பதவியிலே இருந்தார். அவர் எல்லா காரியங்களிலும் உண்மையுள்ளவராய் இருந்தார். எனவே அவருக்கு மேலே இருந்த அதிகாரி இவர் மூலமாக சில காரியங்கள் நடைபெறாததால் இவரை மிகவும் கடினமாக நடத்தினார்.
இவருக்கு வர இருந்த பதவி உயர்வுகளை தடுத்து விட்டார். இவருக்கு வர இருந்த சம்பள உயர்வையும் இன்கிரிமெண்ட் அவைகளையும் தடுத்து விட்டார். அவருடைய நண்பர்கள் அவரிடத்திலே, இந்த அதிகாரி இப்படி செய்வதனாலே நீங்கள் கோர்ட்டுக்கு நீங்கள் போ போங்கள், உங்களுக்கு கண்டிப்பாய் நியாயம் கிடைக்கும் என்று ஆலோசனை சொன்னார்கள். ஆனால் இந்த நண்பரோ, நான் கோர்ட்டுக்கெல்லாம் போக மாட்டேன், ஜெபிக்கிறேன், ஆண்டவர் எனக்கு கண்டிப்பாக நியாயம் செய்வார் என்று சொல்லி பொறுமையோடு அமைதியாக எப்பொழுதும் போல தன்னுடைய பணிகளை நிறைவேற்றி வந்தார். இழப்புகள் மத்தியிலும் சோர்ந்து போய்விடவில்லை. நாட்கள் நகர்ந்தது. ஒரு நாள் அந்த மேல் அதிகாரி மாற்றப்பட்டார். வேறு ஒரு அதிகாரி அந்த இடத்திற்கு வந்தார். நடந்ததையெல்லாம் கேள்விப்பட்டார். இவருக்கு நியாயமாக வரவேண்டிய பதவி உயர்வையும் சம்பள உயர்வையும் எல்லா நிலுவைத் தொகையையும் பெற்று கொடுத்தார். ஆம் அன்பானவர்களே, பொறுமையோடு நாம் காத்திருக்கும் பொழுது, விசுவாசத்தோடு காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்காய் யுத்தம் பண்ணுகின்ற ஆண்டவர். ஜெபத்தோடு விசுவாசத்தோடு பொறுமையோடு இருக்கும் பொழுது கண்டிப்பாய் நம்மளுடைய தேவன் நம்மை வெட்கப்படுத்த விடமாட்டார். முடிந்தால் நெகேமியா நான்காம் அதிகாரத்தை இன்றைக்கு முழுவதுமாய் வாசித்து பாருங்கள். ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.